ஒரு நாட்டின் வரலாற்றில் வீரமே முதலிடம் பெறுகின்றது. வீரத்தின் அடிப்படையில் தான் ஒரு நாட்டின் வரலாறு எழுகின்றது. வீரமற்ற மக்களுடைய நாடு எந்த வரலாற்று பெருமையும் அடைவதில்லை. வரலாறு அந்நாட்டின் பக்கங்கூட திரும்பி பார்ப்பதில்லை. தமிழ் தேசிய இனத்தின் வீரத்தையும் மானத்தையும் உலகத்தாரை திரும்பி பார்க்க வைத்த நம் வீர பெரும்பாட்டன். வெள்ளைய ஏகாதிபத்தியத்திடம் அடிமைப்பட்டு கிடந்த தன் அன்னை தமிழ் சமூகத்தை விடுவிக்க வீர போர் புரிந்த புரட்சியாளன். அடிமைப்பட்டு கிடந்த தன் இனத்தின் மக்களை அடிமை தலை அறுத்து விடுதலை காற்றை சுவாசிக்க வைத்த மான மறவன் நமது பெரும்பாட்டன் தீரன் சின்னமலையின் நினைவு நாள் இன்று. மகத்தான பெருவீரன் நமது முப்பாட்டன் தீரன் சின்னமலைக்கு பெருமிதத்தோடும் திமிரோடும் நம் வீர வணக்கத்தை செலுத்துவோம். Naam Tamilar.